Welcome friends, இதுதான் இன்றைக்கி திருநெல்வேலி போயிருந்தப்போ அங்குள்ள ஷாப்பில் வாங்கின pop socket. இதில் வந்து இந்த ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி ஃபோனோடைய பேக்கு கவரில் நம்ம ஒட்டிப்போம். வந்து ஃபோன் வெயிட்டு ஃபுல்லாக நம்ம கையில் எடுக்காமல் வச்சுட்டு விரல் எடுத்துகிட்டு யூசேஜுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து அமேசானில் 650 ரூபா போட்டிருந்தாங்க. அது பார்த்துட்டே இருந்தேன், பட் வாங்குறதுக்கு மனசு வரல. இதிலே வந்து ரிங்கும் உண்டு, அது அரௌண்டு 200 என்னமோ போட்டிருந்தாங்க. ஃபிங்கர் க்ரிப்னு ஒன்று உண்டு, அன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருந்தேன், நீளமாக இருக்கும். அது 300 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ரீட்டைல் ஷாப்பில் அநேகமாக எல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணுங்கிறதுனால அங்கே போய் பார்த்து இது பண்ணேன். கலர் தான் கொஞ்சம் பிளாக் அந்த மாதிரி எதாக இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு பார்த்தேன். இல்லை, 2 ஃபோன் இருக்குது சரி அப்படின்னு வாங்கினேன். இன்னொரு கடையெல்லாம் இருந்தது, அங்கே வந்து ரிங் இருந்தது. ஆனால் இந்த pop sockets இல்லை. ஆனால் ரிங்கு வந்து அவன் ஆன்லைனை விட விலை ஜாஸ்தியாக சொன்னான், 400 ரூபாய் சொன்னான். அதுபோக இன்னும் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போனால் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னாங்க அக்சசரிஸு. பட் எனக்கு இன்றைக்கி வேறு வேலை இருந்தது, நேரம் இல்லை. அதனால் சரின்ட்டு இதை மட்டும் வாங்கிட்டு இது பண்ணி வந்துட்டேன். ஸோ நான் வந்து முன்னாடி எதுனாலும் டக்குன்னு ஆன்லைனில் வாங்குற ஆள் தான். இப்போ எதுவும் வாங்குறதுன்னா ஆன்லைனில் என்ன ரேட்டு போட்டிருந்தாலும் ரொம்ப யோசித்து அப்புறம் வெளியில் ரீட்டைல் ஷாப்பில் அதே ப்ராடக்ட்டு எந்த ரேட்டுக்கு கிடைக்கிது அப்படின்னு எல்லாம் பார்த்து அந்த பணத்தை செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டைம் எடுத்து தான் பண்ணுறேன் நான். ஏன்னா முன்னாடி நான் அப்படி கிடையாது, டக்குன்னு பார்த்துட்டு வாங்கணும் அப்படின்னா உடனே ஆர்டர் பண்ணிடுவேன். ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து இந்த mutual fund, stock market, age எல்லாம் சேர்ந்து செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை நம்ம யோசித்து பண்ணுறோம். அதான் இன்றைக்கி அந்த பதிவில் போட்டிருக்கேன். திருநெல்வேலியில் அவ்வளோ கூட்டம், ஜவுளி கடை தீபாவளி வந்துருச்சுன்னு பர்ச்சேஸு அதை முடிச்சுட்டு எல்லாம் நேராக ஹோட்டல்ஸு சில்ட்ரன்லாம் கூட்டி வந்திருக்காங்க. ஜவுளி கடையிலே டாய்ஸ்லாம் வச்சு விற்கிறாங்கல்ல. ஸோ ஜவுளி, டாய்ஸு அண்டு ஹோட்டல்ஸில் வந்து அப்போல்லாம் இந்த அளவுக்கு கிடையாது. ஆக்சுவலாக ஜவுளி கடைகளும் கம்மியாக இருக்கும், ஹோட்டலும் இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்காது, டாய்ஸ் விஷயங்கள்லாம் இருக்காது. இப்போ தான் செலவு பண்ணுறதுக்கு தான் எல்லாம் இருக்குதுல்ல. ஐஃபோன் வாங்குறதுல ஆரம்பித்து இப்போ இருக்கவங்க தான் ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். கால்குலேட் பண்ணி பணத்தை சேவ் பண்ணணும். நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க, 20% நீங்கள் உங்களோட இன்கமில் எப்படியாவது நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிருங்க. ஃப்யூச்சரில் உங்கள் பிள்ளைங்களுடைய எஜுகேஷனுக்கு, மேரேஜுக்கு, உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவை அப்படின்னு நிறைய. ஆனால் மக்கள் பார்க்கும்போது அப்படி தெரியல. ஏன்னா அந்த நுகர்வு கலாச்சாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. விளம்பரங்கள், எல்லார் கையிலும் மொபைல் இருக்குது, டிவியில், இதில் அட்வர்டைஸ்மெண்ட் பேனர்ஸில் எல்லாத்துலேயும் வந்து இதை வாங்குங்க அதை வாங்குங்கன்னு போட்டுகிட்டே இருக்காங்க. இவங்களும் அவங்க பாட்டு வர்ற பணத்தை வாங்குறாங்க. வீடு கட்டுறதுக்கு ஹோம் லோன் போடுறாங்க, கார் வாங்க லோன் போடுறாங்க, எல்லாம் EMIலேயே போகிறாங்க. அதனால் கவனமாக இருக்கணும். சேனல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends.